அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஜனவரி 25. இன்றைய தினத்தை வந்து தமிழ் மொழிக்காக உயிர் நீத்த அனைவருக்கும் வீர வணக்கம் செலுத்தும் ஒரு நாளாக கொண்டாடிட்டு இருக்கோம். பொதுவாக பார்த்துக்கிட்டீங்கன்னா உலகத்துல நிறைய மொழி இருக்குது. ஒவ்வொரு மொழியும் ஒவ்வொரு இனத்துக்கும் ஒவ்வொரு மொழியும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆனா தமிழ் மொழி மட்டும்தான் அவங்க இனத்துக்காக அதிகப்படியான ஒரு உயிரிழப்பை வந்து ஈகை செஞ்சிருக்கிறாங்க. இந்த அதிகப்படியான உயிரிழப்பு காரணமாக தான் இப்ப தமிழ் மொழி நின்றுட்டு இருக்கு. ஆனா உலகத்துல இருக்க மற்ற மொழிகளுக்காக இவ்வளவு ஒரு உயிரிழப்பு இதுவரை நிகழ்ந்ததில்லை வரலாற்றுல. இந்தியாவுல பாத்துக்கிட்டீங்கன்னா பல்வேறு மொழிகள் வந்து அமைஞ்சதுதான் ஒரு கட்டமைப்பா தான் இந்தியா இருக்குது. அதுல முதன்மை மற்றும் மூத்த மொழியாக உலகத்திலே தமிழ் மொழி தான் திகழ்ந்துட்டு இருக்கு. இது அனைவருக்கும் தெரிய வந்ததுதான். ஆனா 1965 மற்றும் 38 மொழி போர்ல வந்து தமிழ் மொழிக்காக கிட்டத்தட்ட ஒரு 400 பேர் வந்து சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. இது வரலாற்றே மிக முக்கியமான ஒன்று. இந்த அளவு உயிரிழப்பு வந்து எந்த ஒரு மொழிக்காகவும் நிகழ்த்தப்பட்டதில்லை இதுவரை. அதுபோல 10 பேர் வந்து தீக்குளிச்சிருக்காங்க. இவங்க அனைவருக்கும் நினைவு மற்றும் வீர வணக்கம் செலுத்தும் ஒரு நாளாகத்தான் இன்ற மொழிப்போர் நாள் அப்படின்னு குறிப்பிடுறோம். அவங்களோட தியாகத்தை நம்ம வந்து நினைவு கூறணும் மற்றும் உறுதி செய்யறதுக்காக நம்ம அலுவல் மொழி மற்றும் ஆட்சி மொழியை தமிழை கொண்டு வரணும், வழக்காடு மொழியாகவும் கொண்டு வரணும். இப்ப நம்ம தமிழகத்துல இருக்க அனைத்து கோவில்கள்லயும் வந்து தமிழ்ல எங்கேயுமே அர்ச்சனை செய்யப்படுறது இல்லை. சமஸ்கிருதம் மட்டும்தான் அர்ச்சனை மொழியா இருக்குது. மற்றும் குடமுழுக்கு செய்யவும் சமஸ்கிருத மொழி தான் பயன்படுத்தப்பட்டுட்டு இருக்கு. ஆனா இங்க தமிழ்நாட்டுல இருக்கிற 95% மேல இருக்க யாருக்குமே சமஸ்கிருத மொழி புரியவே புரியாது. அவர் பாட்டே வருவாரு, சமஸ்கிருதத்துல கத்திட்டு போயிடுவாரு. நாமளும் ஓ நம்மளதான் பாராட்டி சொல்றாங்க போல, சாமி கிட்ட நமக்காக வேண்டுறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு நாமளும் அர்ச்சனை தெருல காசை போட்டுட்டு இருக்கிறோம். நமக்கு புரியாத மொழியில நமக்கு வந்து அர்ச்சனை செய்யப்படுறப்ப அதை ஏன்னா நம்ம தட்டி கேட்க கூடாது. இப்ப நான் தமிழ்ல பேசுனாதான் உங்களுக்கு புரியும் நான் என்ன கேட்கிறேன் என்ன சொல்றேன்னு. அதனால குடமுழுக்கு மற்றும் அர்ச்சனை செய்யறதுக்கும் தமிழ் மொழியை மட்டுமே பயன்படுத்தணும். ஆனா தமிழக அரசு இப்ப வந்து என்ன பண்ணாங்கன்னா இடையில வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட கோவில்ல வந்துட்டு தமிழ் அர்ச்சனை செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பதாகை வைக்கப்படும் அப்படின்ற ஒரு முறையை கொண்டு வந்தாங்க. அந்த முறை எப்படின்னா, இப்ப தமிழ்ல யாருக்கெல்லாம் அர்ச்சனை செய்யணும் அப்படின்னு தோணுதோ அந்த பதாகையில ஒரு தொலைபேசி எண் குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டா தமிழ் மொழியில அர்ச்சனை செய்யற ஒரு அர்ச்சகர் வருவாரு. அவருக்கு போன் பண்ணி அவரை வர வச்சு அதுக்கப்புறம் தமிழ் மொழியில வந்து நம்ம அர்ச்சனை செய்யணுமா. அவன் ரொம்ப தூரத்துல இருந்து கோவிலுக்கு வருவானா, தமிழ் மொழியில அர்ச்சனை செய்யறதுக்காக ஒரு 10 நிமிஷம் அவருக்கு ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி வெயிட் பண்ணி அவருக்கு காசு கொடுத்து தமிழ் முறையில அர்ச்சனை செய்யப்படுமா. இப்ப இந்த ஒரு முறை வந்து உலகத்துல எந்த ஒரு கோவிலுமே நிகழாதுப்பா. கண்டிப்பா தமிழ்நாட்டுல மட்டும்தான் இவர் ஒரு இழிவான நிலை தொடர்ந்துட்டு இருக்கு. இதெல்லாம் நம்ம கண்டிப்பா மாத்தியே ஆகணும். அது போல வந்து கடைகள் மற்றும் அனைத்து வணிக வளாகங்கள் எல்லாத்துலயும் வந்து தமிழ்ல தான் பெயர் சூட்டணும். இப்ப எல்லாருமே ட்ரெண்டு அப்படின்ற பேர்ல வந்து ஆங்கிலத்திலேயோ அவங்கவுங்க உங்களுக்கு பிடிச்ச ஒரு மொழிகளை வந்து வச்சிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுல வாழ்றோம், நம்ம தமிழர், நம்ம தேசிய இனம் தமிழ், நம்ம மொழி தமிழ். அதனால நமக்கு புரிஞ்ச நமக்கு தெரிஞ்ச அனைவரும் உணரக்கூடிய தமிழ் மொழியை வந்துட்டு முழுவதுமா பயன்படுத்துங்க. இன்றைய தினத்துல வந்துட்டு மொழிப்போருக்காக உயிர் நீத்த 400க்கு மேற்பட்ட மற்றும் அனைத்து தோழர்களுக்கும் வீர வணக்கம் செலுத்திட்டு தமிழக அரசு வந்து இந்த நாளை வந்து குறிப்பிடுமாறு பாடல் நூல் திட்டத்துல வந்துட்டு இந்த மொழி போருக்காக உயிர் நீத்த அனைவரோட பெயர்களையும் குறிப்பிடணும். அவங்களுக்கு வந்து நினைவு சின்னம் வைத்து மணிமண்டபம் அமைக்கணும். அப்புறம் இன்றைய தினத்தை வந்து விடுமுறை நாளா அறிவிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு மொழிப்போர் நாளில் உயிர் நீத்த அனைவருக்கும் வீர வணக்கம் செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு முழுக்க பல்வேறு இடங்களில் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பாக தமிழ்மொழி காக்க இன்னுயிர் ஈந்த மாவீரர்களுக்கு வீர வணக்க நாள் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அந்த நாளை போற்றும் வகையில் நம்முடைய பகுதியில் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பாக அந்த நாளை போற்றும் வகையில் இங்கே ஒரு தெருமுனை கூட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டம் என்பது இந்த உலகத்தில் பல்வேறு தேசிய இனங்கள், அதாவது வெவ்வேறு மொழிகள் பேசக்கூடிய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்தியாவோடு நாம் இருந்தபோது இருக்கின்றோம், இருந்து கொண்டிருக்கிறோம். இந்திய நாட்டில் பல்வேறு மொழிகள் பேசக்கூடிய மாநிலங்கள் 38 மாநிலங்கள் இருக்கு. 38 மொழிகள் பேசப்படுதா அப்படின்றா அது இல்லை. இந்தியாவில் நூற்றுக்கணக்கான மொழி பேசுறாங்க. இதுல ஒரு சில மொழிகளுக்கு தான் எழுத்து வடிவம் இருக்குது. அதுல தமிழ் மொழிக்கு ஒரு தனித்துவமாக இயங்கக்கூடிய வாய்ப்பு தமிழ் மொழிக்கு இருக்கு. வேற எந்த மொழியிலும் கிடையாது. ஆங்கிலமும் கலந்து தான் பேசுவாங்க. பல்வேறுபட்ட மொழிகள்ல ஆங்கிலம் கலப்பு மொழியாக பேசுவாங்க, சமஸ்கிருதம் கலந்து பேசுவாங்க, கன்னடம், மலையாளம், ஹிந்தி இந்த மொழிகளில் பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதம் கலந்து பேசுவாங்க. ஆனால் தமிழ் மொழி அப்படி கிடையாது. தனித்துவமாக இயங்கக்கூடிய ஆற்றல் உள்ள மொழி. அதனால தான் இந்திய அரசு இந்தியை திணித்த போது எங்களுடைய தமிழ் மொழி தனித்துவமாக இயங்கக்கூடிய மொழி, பல்லாயிரம் ஆண்டுகளாக பேசப்பட்டு வந்த மொழி, பல்வேறு நாடுகளில் தமிழர்கள் பேசிக் கொண்டிருக்கிற மொழி. இந்த மொழியை நீங்கள் அழித்து இந்தியை கொண்டு வர நாங்கள் ஒருபோதும் ஒத்துக்கொள்ள மாட்டோம் என்றுதான் 38, 65களில் மொழிப்போர் நடந்தது. அந்த போராட்டத்தில் 400க்கும் மேற்பட்ட போராளிகளை சுட்டு கொலை செய்தது அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் அரசு. காங்கிரஸ் இருந்தாலும் தமிழ்நாட்டில் பக்தவாச்சலம் என்ற ஒரு ஆரிய வெறி பிடித்த ஒரு முதலமைச்சர் இந்த நாய்களை சுட்டு தள்ளுங்கள் என்று தமிழர்களை ஏளனம் பேசினான். அப்பொழுது அவருடைய சமகாலத்தில் இருந்த, இப்பொழுது நாங்கள் எல்லாம் மொழியை, தமிழ் மொழியை நாங்கள் தான் பாதுகாத்தோம். இப்ப சொல்றாங்களே, பெரியார் இல்லைன்னா நீங்க சட்டை போட்டிருக்க மாட்டீங்க, கோவணம் கட்டிருக்க மாட்டீங்க, படிச்சிருக்க மாட்டீங்கன்னு. இவருடைய காலத்தில் தான் 300க்கும் மேற்பட்ட 400 பேர் சுட்டு கொலை செய்யப்பட்டார்கள் பெரியார் இருக்கிற காலத்தில். ஏன்டா சுட்டீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்கலையே. அவர் தான் தமிழ் மொழியை பாதுகாத்தாராம். இப்படிப்பட்ட அவல நிலை 35, 65 எப்படி அந்த படுகொலை நிகழ்த்தப்பட்டதோ இன்னைய வரைக்கும் தமிழர்களை சுட்டு கொலை பண்ணிட்டு தான் இருக்கிறோம். நல்லா தெரிஞ்சுங்க. ராமேஸ்வர மீனவர்கள் மீன் பிடிக்க கடலுக்கு போனால் எல்லையை தாண்டி விட்டான் என்று சிங்களவன் சுடுகிறான். ஆந்திராவிலே வேலை செய்கிற நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் கூலி வேலை செய்ய போன்ற அவர்களை சந்தன மரம் வெட்டினான் என்று 21 பேரை சுட்டு கொலை செய்தான் ஆந்திராக்காரன். கர்நாடகாவிலே 1991ல 90களில் காவிரி கலகம் என்ற பெயரில் அங்குள்ள தமிழர்களை படுகொலை செய்தான் கன்னடன். கேட்பதற்கு நாதி இல்லை தமிழ்நாட்டில். அரசியல் அனாதை நாம். ஐயப்பன் கோயிலுக்கு போன மாலை போட்டுட்டு போன ஐயப்பன் கோயில பக்தர்களை அங்குள்ள மலையாளி மூஞ்சிலே வெந்நீரை ஊற்றி கொலை செய்தான். கேட்க நாதி இல்லை. எத்தனை அரசியல் கட்சி பொறுக்கிதுங்க அந்த நாட்டில் இருக்கான், எவனாவது கேட்டானா? அதனாலதான் தமிழ் தேசிய பேரியக்கம் நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் எல்லாம் அரசியல் அனாதை, தமிழர்கள் அரசியல் அனாதையாக இருக்கிறோம். ஒரு உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தெலுங்கு வருடப்பிறப்புக்கு தமிழ்நாட்டில் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய தமிழ் மொழியை காக்க 400க்கும் மேற்பட்டவர்கள் உயிர் தியாகம் செய்து இந்த மொழியை பாதுகாத்து 5000 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மொழி பேசப்பட்டு வந்த மொழியை பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். தமிழ் வருடப்பிறப்புக்கு விடுமுறை இல்லை இந்த நாட்டில், தமிழ்நாட்டில். மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஏதாவது ஒரு ஆய்வு செய்து இது தமிழர்கள் பயன்படுத்திய பொருள் என்று ஆய்வாளர்கள் சொல்லிவிட்டால் முதலமைச்சர் உடனே துடிக்கிறார். அது திராவிட வரலாறு என்கிறார். தமிழர் வரலாற்றை திராவிடர் வரலாறு என்கிறார்கள். இப்பொழுது நேற்றுக்கு இரும்பு பொருளை பயன்படுத்தியது உலகத்திலேயே முதன் முதலாக யார் என்று ஒரு ஆய்வு வெளியிடப்பட்டிருக்கிறது. 5300 ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பை பயன்படுத்திய தமிழர்கள் என்று ஆய்வு கூறப்பட்டிருக்கிறது. இவர் 2019-20 வாக்குல முதலமைச்சராக பதவியேற்ற பிறகு I am Dravidian stock என்றார். நான் ஒரு திராவிட குடும்பத்தை சார்ந்தவன், ஆந்திராவிலிருந்து நீங்க வந்தீங்களா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டாங்க அன்னைக்கு முதலமைச்சரை. அவருக்கு 3 ஆண்டு காலம் பதவி காலம் முடிகிறது. இன்னும் கொஞ்ச நாள்ல தேர்தல் நடக்க போறது 2026ல. இப்ப சொல்கிறார். அதாவது இவருடைய பாலிசி எப்படின்னா, ஆட்சி முடிய போகிறது என்றால் எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், தமிழர் வரலாறு, தமிழன் கொடிகட்டி பறக்கிறான் என்று புரடா விடுவார். பதவி ஏற்ற உடனே நாங்கள் திராவிடர்கள் என்பார். இதுதான் இவருடைய சாதனை. திமுகவினுடைய வரலாறு தான் பொய்யை சொல்லி புரடா விட்டு தான் ஆட்சி பிடிக்கிறார்கள். ஊர்ல எவனுக்கும் அவனுக்கும் இவனுக்கெல்லாம் செலவு வைக்கிற, உங்க ஐயாவுக்கு செலவு வச்சிருக்கிற, இதுக்கு முன்னாடி முதலமைச்சராக இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் தமிழ்நாட்டில் செலவு இருக்கு. இந்த மொழியை பாதுகாக்க உயிர் தியாகம் செய்த 400க்கும் மேற்பட்டவர்கள் உயிர் தியாகம் செய்திருக்கிறார்களே, எங்கேயாவது ஒரு சிலை வச்சிருக்கேன் நீனு? நான் தான் தமிழை பாதுகாத்தேன், தமிழுக்கு கோவணம் கட்டி விட்டேன், சூத்து கட்டி விட்டேன், பல்லு விளக்கி விட்டாங்கிறீங்களே, யாருக்காவது சிலை வைத்திருக்கிறீர்களா? காந்திக்கு சிலை இருக்கு நாட்டுல. அவர் என்ன, அவருடைய கூட இருந்தவங்களாம் செத்து போனானா, உயிர் தியாகம் செய்தானா? போராடினார் இந்தியாவுக்காக. இந்தியாவின் விடுதலைக்காக போராடிய போது, விடுதலை கிடைத்த போது பெரியார் சொன்னார், இவன் எதுக்கு இப்ப விடுதலை வாங்கி கொடுத்தான் நமக்கு அப்படின்னு கேட்டவர். அவர் தான் நல்ல தலைவர். அவர் பெரியாருக்கு சிலை இருக்கு, அண்ணாவுக்கு சிலை இருக்கு, எம்ஜிஆருக்கு சிலை இருக்கு, ஜெயலலிதாவுக்கு இப்ப வைக்கிறீங்க, ஒவ்வொரு ஊரா வைக்கிறீங்க, கருணாநிதிக்கு மூளை முடுக்கு சந்து பொந்தெல்லாம் சிலை வைக்கிறீங்க. நீங்களாம் என்ன சாதனை பண்ணிட்டீங்க? நீங்க செலவு வச்சுக்கிறீங்க தனக்கு தானே. ஒண்ணும் இல்லை. யாரை பாதுகாத்து வச்சிருக்கிறீங்க? யாரையாவது வாழ வச்சீங்களா? தமிழ்நாட்டுல 1000 ரூபாய் உங்களுக்கு பணம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கடன்காரன் ஆக்கிட்டான். நீங்க மக்கள் புரிஞ்சுக்கணும். 1000 ரூபாய் பணம் வருது அப்படிங்கிறதுக்காக அரசியலை பத்தி எதுவுமே தெரிஞ்சுக்க வேண்டாம், நமக்கு 1000 ரூபாய் வருது ரைட்டு.
இந்த பைனான்ஸ் நிறுவனங்கள்லாம் யார் நிறுவனங்கள் எல்லாம்? எல்லாமே அரசியல்வாதிகளுடைய நிறுவனம். இந்த 1000 ரூபாய்க்கு பதிலாக வட்டி கூட அவன் 2000 ரூபாய் வாங்கிக்கிறாங்க. இதுதான் நீங்க எடுக்கிற பாலிசி. உன்னுடைய 12,000 ரூபாய் வருஷத்துல நீங்க உங்களுக்கு கொடுக்குறான்னு சொல்றாங்கல்ல, அந்த 12,000 ரூபாய்க்கு நீங்க 24,000 ரூபாய் நீங்க வட்டி கட்டுறீங்க. புரிஞ்சுக்கணும், அவனு சும்மா தரல. அதாவது பாட புத்தகங்கள் இலவசம் அப்படின்னு அறிவிச்சுட்டு நோட்டு, பேனா, பென்சிலு, ரப்பர்களெல்லாம் ஏத்துனவர் தான் நம்ம முதலமைச்சர். அவர் தான் நல்ல முதலமைச்சர். பேருந்துகள்ல இலவசம் அப்படின்னு அறிவிச்சு ஒரு 10 ரூபா காசு கொடுத்து போக முடியாத அளவுக்கு மக்களை பிச்சைக்காரன் ஆகிட்டார் முதலமைச்சர் ஸ்டாலின். 10 ரூபா காசு கொடுத்து ஆட்டோவிலையோ பஸ்லயோ எதுலையோ போன அன்னைக்கு அவருடைய வேலை சிறப்பாக நடந்தது. இன்னைக்கு இலவச பேருந்து வரலன்னா மணிக்கணக்கில் உட்காந்துக்கிறது, போற வேலை கெட்டுடுது. இதுதான் இவங்க பண்ணின சாதனை. இவங்க எந்த ஒரு மக்கள் விரோத திட்டத்தையும் எதிர்த்து நிக்கல, எதிர்த்து பேசுற எந்த அரசியல் கட்சியும். நீங்க 2009 ஈழத்தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது எந்த ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ எதுவுமே நடக்கல. எத்தனை அரசியல் கட்சி இருந்தாங்க, யாரும் நடத்தல. ஏன்? சுயநல அரசியல். அவங்க அப்படிதான் இருப்பாங்க. அதன் பிறகுதான் இந்த மொழி போர் நாள் அப்படின்னா என்ன, தமிழர்கள் அப்படின்னா யாரு, ஏன் தமிழர்களை மற்ற மாநிலங்களை தாக்குறான், ஏன் தமிழர்களுக்கு அங்கீகாரம் இல்லை, நம்ம என்ன அரசியல் அனாதையா அப்படிங்கிற ஞானமே 2009 1.5 லட்சம் பேர்த்த படுகொலை செய்தது காங்கிரஸ். அன்னைக்கு திமுக முதலமைச்சராக இருந்த கருணாநிதி என்ன சொன்னார்? நம்மளே அடிமையப்பா, நம்ம எப்படிப்பா இன்னொரு அடிமைக்கு உதவி பண்ண முடியும் அப்படின்னு கேட்டார். அப்படின்னா என்ன சொல்றாரு அவருன்னா, தமிழர்கள் நீங்கள் தமிழ்நாட்டில் அடிமையாக இருக்கிறீர்கள், நீங்க எப்படி ஈழத்தமிழர்களுக்கு உதவி செய்ய முடியும் அப்படின்னு பொருள். அது ஜல்லிக்கட்டு போராட்டம், ஜல்லிக்கட்டு உரிமையை கேட்டு யார் போடணும்? மக்கள் போராட்டம். அது வெற்றி அடைஞ்சது மக்கள் போராட்டம். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் போராட்டம் எடப்பாடி முதலமைச்சராக போட்ட போது படுகொலை செய்தார், சுட்டு மூஞ்சிலேயே சுட்டு கொலை செய்தார். கேட்டா எனக்கு தெரியாது, நானே டிவியில பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னார் முதலமைச்சர். அப்படியேப்பட்ட முதலமைச்சர்கள் தான் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. இவங்க எப்படி மக்களை காப்பாத்துவாங்க? மக்கள் போராடி தான் ஸ்டெர்லைட் ஆலையை மூடி இருக்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க.
மதுரையிலே டங்ஸ்டன் இழை அப்படிங்கிற ஒரு சுரங்கத்தை நோண்டக்கூடிய ஒரு அபாயகரமான திட்டத்தை இந்திய அரசு கொண்டு வரப்பட்ட போது 100 1000வது நாள் மக்கள் தான் போராடி அதை தடுத்தார்கள். வேற எந்த அரசியல் கட்சியும் போய் அங்க தடுக்கல. நல்லா தெரிஞ்சுக்கிங்க, மக்கள் போராட்டம் என்னைக்கும் வெல்லும். இதே முதலமைச்சரோ இதே அமைச்சர்களோ நாளைக்கு தவறு செய்யப்பட்ட போது தவறுகள் செய்தால் மக்கள் போராடினால் கண்டிப்பா நம்ம வெற்றி அடைய முடியும். இதை மக்கள் புரிஞ்சுக்கணும். நம்மளால எங்க முடியும் அப்படின்னு நம்ம அலட்சியமாக இருக்கிறதுனாலதான் இவன் குதிரை ஏறி சவாரி பண்ணிட்டு இருக்கிறாங்கிறத நீங்க மக்கள் புரிஞ்சுக்கணும். இத்தனையோ பேர் படுகொலை செய்யப்பட்ட நாளை ஒரு பாட புத்தகத்தில் கூட இல்லைங்க. நல்லா கேளுங்க. கலைஞருக்கு பாட புத்தகத்துல இருக்காரு, பெரியார் இருக்காரு, பக்தவாச்சலம் இருக்கிறாரு, அண்ணா இருக்கிறாரு, எம்ஜிஆர் இருக்கிறாரு. இவர்களெல்லாம் இவருடைய இறப்பை காரணம் காட்டி ஆட்சிக்கு வந்தவர்கள். இந்த 400 பேருடைய இறப்பை காரணம் காட்டி திமுக ஆட்சிக்கு வந்தது. பாடத்திட்டத்தில் இவர்களுடைய பெயர்களை சேர்க்கவில்லை இதுவரைக்குமே. கோடிக்கணக்கில் நீங்களே தனக்கு தானே செலவு வச்சுக்கிறீங்க. இதெல்லாம் அவமானம். தமிழ் தேசிய பேரியக்கம் இனி நாங்கள் கேட்போம். ஆளுகின்ற கட்சிகள் அடாவடி செய்யப்படுகிற போது தமிழ் தேசிய பேரியக்கம் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற கிளைகளில் பல்வேறு கட்ட போராட்டங்களாகவோ, தெருமுனை கூட்டங்களாகவோ, பிரச்சாரங்களாகவோ, சாலை மறியல்களாகவோ நடத்தி இனி நாங்கள் கேட்போம் கேட்போம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த மாவீரர் மொழிப்போர் நாளில் ஈகம் செய்த வீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.